2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலில் முக்கிய குற்றவாளியாக திமுக நிர்வாகி Jaffer Sadiq பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் இதுபற்றி முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் கிடைத்த பணம் திரைப்படம் எடுக்க பயன்பட்டிருக்குமோ என்றும் அண்ணாமலை ஐயம் தெரிவித்துள்ளார்.
சிந்தட்டிக் ட்ரக்ஸ், டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த சந்தில போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம். புதுடெல்லியில சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் Jaffer Sadiq என்பவர் இன்னைக்கு முற்றைய குற்றவாளியா இருக்கிறார். அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதீன் இருக்கிறாங்க. இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸ்ல இருக்கக்கூடிய சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த Jaffer Sadiq திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு அமைச்சர் Udhayanidhi Stalin இலிருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக, அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடயம் போகாத இடமே கிடையாது. அதனால் நம்முடைய சந்தேகம், எல்லோருடைய சந்தேகம், 2000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டிருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது. இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பிலிருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசர கதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க. ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும், இன்னொரு பக்கம் 2000 கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக, இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல, உண்மையாலுமே தமிழகத்துல அரசு இயந்திரம் இருக்கா? எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி போய் கையில கேடய பரிசு வாங்க முடியும்? அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள்? அதனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். என்ன, முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணணும். முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடஸ் ஆப்பரண்டி, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலாம் வருது, அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. இன்னைக்கு நாம 232 தொகுதிகள் நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரையில் நிறைவு செய்திருக்கின்றோம். கடைசி 2 தொகுதிகள் திருப்பூர்ல நாளை மறுதினம் 27ஆம் தேதி காலையிலே நிறைவு செய்துவிட்டு மதியம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்துல நம்முடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு வர இருக்கிறாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.